திருச்சிற்றம்பலம். மனிதர்களுள் சிவபெருமானிடமிருந்து ஈஸ்வர பட்டம் பெற்ற sandeswara nayanar திருவவதாரம் செய்த திருச்சேய்ஞலூர் தேவார தலத்தை இன்று காண இருக்கிறோம். கும்பகோணத்திலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலை வழியில் சோழபுரம் என்ற ஊரை தாண்டி senganur நிறுத்தத்தில் இருந்து இந்த நுழைவாயில் வழியே உள்ளே சென்றால் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் கோயில் அமைந்துள்ளது. புதிதாக போடப்பட்ட சாலை வழியே செல்லும்போது இருபுறமும் பச்சை பசேல் என்ற வயல்கள் கண்கொள்ளா காட்சி. திருச்சேய்ஞலூரை தற்பொழுது மக்கள் பேச்சு வழக்கில் senganur என்று அழைக்கிறார்கள். சிறிய கிராமம்தான், ஆனால் ஊருக்குள் ஒரு பெருமாள் கோயிலும் 2 சிவன் கோயிலும் அமைந்துள்ளது. இதுவே நாம் காண வந்த சகிதேவி உடனாய சத்தியகிரீஸ்வரர் அருளும் தேவாரத்தலத்தின் நுழைவாயில். நுழைவாயில் வழியே உள்ளே செல்லும் பொழுது நம்மை இருபுறமும் தென்னை மரங்கள் வரவேற்கின்றன. இந்த கோயில் கோச்செங்கட் சோழன் கட்டிய 70 மாடக் கோயில்களில் ஒன்றானது. சிறிய கட்டுமலை மீது அமைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் முதலாம் திருச்சுற்றிலேயே இது சண்டேஸ்வர நாயனாரின் அவதார திருத்தலம் என்பதை உணர்த்தும் வகையில் சண்டேச நாயனாருக்கு தனிச்சன்னதி அமைந்துள்ளது. இங்கு sandeswara nayanar அரிதான நின்ற நிலை கோலத்தில் காட்சி தருகிறார். இது கோயிலின் முன்மண்டபம். நந்தியம்பெருமாள் கட்டுமலை மீது அமைக்கப்பட்டுள்ள இறைவனுக்கு இணையான உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளார். யானை ஏறக்கூடாதென்பதற்காக கட்டப்பட்ட மாடக்கோயிலின் முன்புறம் யானைகள் வரவேற்பது போன்ற சிற்பம். கலைநயமிக்க கலைஞன் ஒருவனே இப்படி சிந்தித்திருக்க வேண்டும். சூரனை அழிப்பதற்காக வந்த முருகப்பெருமான் இத்தலத்தில் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சர்வ சங்கார படைக்கலத்தை உருத்திர பாசுபதத்தை பெற்றார். இது பற்றிய குறிப்புகள் கந்தபுராணத்திலும் உள்ளது. சேய் என்பது முருகனை குறிக்கும் சொல். சேய்க்கு நல்லதாக அமைந்த ஊராதலின் சேய் நல்வூர் என்பது சேய்ஞலூர் என்று பெயர் பெற்றது. தனிச்சன்னதியில் அருளும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையின்றி தனி ஒருவனாக ஒரு முகத்தோடு காட்சி தருவது சிறப்பு. இனி இத்தலத்தில் திருவவதாரம் செய்த சண்டேசர நாயனாரின் வரலாற்றை காண்போம். திருச்சேய்ஞலூரில் எச்சதத்தன் என்ற வேதியருக்கும் பவித்திரைக்கும் மகனாக பிறந்தவர் விசாரசருமன். அப்பகுதியில் வசிக்கும் அந்தணர்களின் பசுக்களை காத்து வரும் இடையன் ஒருவன் பசுக்களை மேய்ச்சலுக்கு இட்டு செல்லும் பொழுது அதை துன்புறுத்துவதைக் கண்ட விசாரசருமர் மிகவும் கலங்கினார். தனது தந்தையான எச்சதத்தனிடம் இது பற்றி சொல்லி தானே அனைத்து பசுக்களையும் துன்புறுத்தாமல் பார்த்து கொள்வதாக சொன்னதும் அனைத்து அந்தணர்களும் அதை ஒத்துக்கொண்டு இடையனிடமிருந்த பொறுப்பை விசாரசருமரிடம் ஒப்படைத்தனர். மண்ணியாற்றங்கரையில் பசுக்கள் மேய்ந்து கொண்டிருந்த போது ஆற்று மணலில் சிவலிங்கம் அமைத்து மெய்யுருகி வழிபட ஆரம்பித்தார் விசாரசருமர். பக்தியின் மேலீட்டால் பசுக்கள் தானே சுரந்த பாலை பிடித்து அதை மணல் லிங்கத்திற்கு அபிடேகம் செய்தார். இது ஒரு முறை இருமுறை அல்ல, ஒவ்வொரு முறை மேய்ச்சலுக்கு செல்லும் பொழுதும் அங்கு மணல் லிங்கம் அமைத்து பசுக்கள் தானே சுரந்த பாலை மணல் லிங்கத்திற்கு பூசைகள் செய்வது விசாரசருமரின் முதன்மை பணியாக இருந்தது. ஒரு சமயம் இதை கண்ட இடையன் விசாரசருமர் பாலை பிடித்து மணலில் வீணே கொட்டுவதாக அந்தணர்களிடம் புகார் அளித்தார். அவர்கள் இது பற்றி எச்சதத்தனிடம் முறையிட எச்சதத்தன் ஒரு நாள் விசாரசர்மரை பின்தொடர்ந்து சென்று அவரது செய்கையை நோட்டமிட்டார். அப்போது மணல்லிங்கத்தின் மீது பாலை அபிடேகம் செய்து கடவுள் சிந்தனையில் மூழ்கியிருந்த விசாரசர்மரை கண்டதும் கோபம் கொண்ட அவரது தந்தையான எச்சதத்தன் தனது கால்களால் மணலிங்கத்தை இடறினார். தான் வணங்கிக் கொண்டிருந்த சிவலிங்கத்தை இடறியதும் கோபம் கொண்ட விசாரசர்மர் அருகிலிருந்த குச்சியை எடுத்து அவரது கால்களை பார்த்து அடித்தார். அந்த குச்சியானது இறைவனின் திருவருளால் மழுவாக மாறி எச்சதத்தனின் கால்களை வெட்டி வீழ்த்தியது. எச்சதத்தன் அங்கேயே உயிர் துறந்தார். அச்சமயம் சிவபெருமான் பார்வதியோடு காட்சி தந்து, என் மீது கொண்ட பக்தியால் தந்தையென்றும் பாராமல் அவரது கால்களை வெட்டிவிட்டாய், இனி நானே உனக்கு தந்தையாவேன் என்று கூறி தன் கழுத்தில் இருந்த கொன்றை மாலையை விசாரசருமனுக்கு சூட்டி தனது பூசைக்காக அளிக்கும் அனைத்திற்கும் உரியவரான சண்டேஸ்வர பதவியை அளித்தார். ஆதலால் விசாரசருமர் sandeswara nayanar என்று அழைக்கப்படுகிறார். இந்த நிகழ்வை சற்று ஆழ்ந்து சிந்திப்போமா? சிவவேதியரான எச்சதத்தன் சிவலிங்கத்தை தனது காலால் இடறியிருப்பாரா? மணலால் லிங்கம் அமைத்து பூசித்த sandeswara nayanar நாம் கோயில் கருவறையில் காணும் லிங்கம் போன்ற அமைப்பிலா அமைத்திருப்பார்? ஒரு பிடி மஞ்சளில் நீர் ஊற்றி நாம் பிள்ளையார் போல் பிடித்து வழிபடுவோம் அல்லவா? அது என்ன பிள்ளையார் உருவமா? ஆனால் நாம் அதை பிள்ளையாராக கருதுகிறோம் அல்லவா? அதுபோலவே sandeswara nayanar அமைத்த மணல் லிங்கமும் ஏதோ ஒரு உருவில் இருந்திருக்க வேண்டும். இறை பக்தியின் மேலீட்டால் sandeswara nayanar அதை லிங்கமாகவே பாவித்து வழிபட்டிருக்க வேண்டும். திரு நாவுக்கரசு சுவாமிகள் பூவனூரில் பாடியிருக்கும் திருத்தாண்டகத்தில் சொல்வாரல்லவா, ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும், எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவன் நாம் மெய்யன்புடன் வணங்கும் உருவத்துடன் நம் முன் தோன்றுவார். எச்சதத்தன் ஆற்று மணலில் குழந்தைகள் வீடு கட்டுவதை போல நினைத்து கொண்டு அந்த வீட்டை காலால் இடறியிருக்கலாம். அறிந்தே தவறு செய்து பிறகு அதற்காக வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கோரும் உயிர்களை மன்னிக்கும் இறைவன் அறியாமல் தவறிழைத்த எச்சதத்தனை மன்னிக்க மாட்டாரா என்ன? எச்சதத்தனும் சிவபெருமானின் திருவருளால் சிவனின் இணையடியில் கலந்தார். படிகளின் வழியே மேலேறி சென்று இறைவனை தரிசிப்போம் வாருங்கள். மேலிருந்து கோயிலின் உட்புற தோற்றம். நான் சென்ற சமயம் நவராத்திரி கொலு கோயிலில் அமைக்கப்பட்டிருந்தது. அது உங்களுக்காக.
சகிதேவி சத்தியகிரீஸ்வரர் சன்னதி மூடப்பட்டிருக்கிறது. அது திறப்பதற்கு முன் கருவறையின் திருச்சுற்றை சுற்றி வந்துவிடலாம் வாருங்கள். இது கட்டுமலை மீது அமைந்துள்ள கருவறையை ஒட்டியிருக்கும் திருச்சுற்று. இரண்டு பைரவர்கள் இங்கு ஒரே இடத்தில் காட்சி தருவது மற்றுமொரு சிறப்பு. கல்லாலின் கீழமர்ந்து நால்வர்க்கு அறம் உரைத்த ஆலமர் செல்வர். இது மகா கணபதி சன்னதி. கருவறையின் பின்புற தோற்றம். கருவறை விமானம் வட்ட வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. நான் ஆவலுடன் எதிர்பார்த்த சண்டேஸ்வர நாயனாரின் சன்னதி. சண்டேஸ்வர நாயனாரின் திருமுடியில் சிவபெருமானுக்கு அமைந்துள்ளது போல பிறை கபாலத்துடன் காதில் குண்டலமும் காணப்படுகிறது. நாயனாருக்கு சிவபெருமான் காட்சி தந்த சிறப்பை குறிக்கும் வகையில் இச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அமைப்பு கொண்ட சண்டேச நாயனாரின் சிலை இதை தவிர வேறு எங்கும் இல்லை. சண்டேஸ்வர நாயனாரின் பக்தியின் பெருமையை உணராத சில பக்தர்கள் அவரது சன்னதியில் கைத்தட்டி வழிபாடு செய்து ஆடையின் நூல்களை போடுவது தவறான செயல். சிவபெருமானிடமிருந்து ஈஸ்வர பட்டம் பெறுவது என்ன சாதாரண செயலா? அத்துணை சிறப்புமிக்க சண்டேஸ்வர நாயனாரை அமைதியாக வழிபட்டுச் செல்லுங்கள். சிவாலய வழிபாடு சண்டேஸ்வர நாயனாரை வழிபாடு செய்யாவிட்டால் முழுமையடையாது. முருகப்பெருமானும் சிவபெருமான் ஈஸ்வர பட்டம் அளித்து தனது சேயாக ஆக்கிக் கொண்ட sandeswara nayanar அவதரித்த தலமும் இது. சிவபெருமானின் இரு சேய்களும் வழிபட்ட தலமாதலால் இத்தலத்திற்கு திருசேய்ஞலூர் என்பது மிக பொருத்தமானதொரு பெயர். அன்னை சகிதேவி இங்கு இறைவனுக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி அருள் புரிகிறாள். சிறப்பானதொரு மலர் அலங்காரத்தில் அன்னையின் அருட்காட்சி. சத்தியகிரி எனும் சிறிய குன்றின் மீது எழுந்தருளியுள்ள இறைவனாதலால் இவருக்கு சத்தியகிரீஸ்வரர் என்று பெயர். திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இத்தலத்திற்கு எழுந்தருளும் போது சண்டேஸ்வரரின் திருவவதார தலம் என்று கருதி முத்து சிவிகையினின்று இறங்கி நடந்து சென்று இத்தல இறைவனை வழிபட்டார் என்று பெரிய புராணம் கூறுகிறது. திரு ஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் முதல் திருமுறையில் 48வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். நூலடைந்த கொள்கையாலே நுண்ணடி கூடுதற்கு மாலடைந்த நால்வர் கேட்க நல்கிய நல்லறத்தை ஆளடைந்த நீலன் மேவி அருமறை சொன்னதென்னே சேலடைந்த தன்கழனி சேய்ஞலூர் மேயவனே. இத்திருப்பதிகத்தில் சண்டேஸ்வர நாயனாரை குறித்திருக்கும் ஏழாவது செய்யுள். பீரடைந்த பாலதாட்ட பேணாதவன் தாதை வேரடைந்து பாய்ந்த தாளை வேத்தடித்தான் தனக்கு தாரடைந்த மாலை சூட்டி தலைமை வகுத்ததென்னே சீரடைந்த கோயின் மல்கு சேய்ஞலூர் மேயவனே.